உசிலம்பட்டி அருகே எழுமலை காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக பணியாற்றி வந்த மலைச்சாமி உடல்நலக்குறைவால் உயிரிழப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எழுமலை காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக பணியாற்றி வந்தவர் தேனி மாவட்டம் கம்பம் வடக்குப்பட்டியைச் சேர்ந்தவர் மலைச்சாமி. கடந்த வாரம் காவல் நிலையத்தில் பணியில் இருந்த போது மயங்கி விழுந்த இவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மதுரை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காவல் ஆய்வாளர் மலைச்சாமி சிகிச்சை பலனின்றி நேற்று நள்ளிரவு உயிரிழந்தார். கடந்த மே மாதம் தான் எழுமலை காவல் நிலையத்திற்கு பணிமாறுதல் பெற்று வந்த இவர் பொதுமக்களிடமும் சக காவலர்களிடமும் நன் மதிப்பை பெற்று சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து வந்தாகவும். அவரது இழப்பு உசிலம்பட்டி எழுமலை பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.